வணக்கம், welcome to easy colour kolam. வாங்க, ரொம்ப ரொம்ப சூப்பரான அம்சமான கோலம் பார்க்கலாங்க. ரொம்ப அழகாக இருந்தது, ரொம்ப ஈஸியான கோலங்க. இந்த சேனலில் பார்த்திங்கன்னா ஈஸியான கோலம், அழகான கோலம், அப்படி நிறைய கோலம் வருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான கோலம், டக்குன்னு போடலாம், செவ்வாய் வெள்ளிக்கு போடலாங்க. அந்த மாதிரி ஒரு சிம்பிளான கோலம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. பார்க்கலாங்க இந்த கோலம் எப்படி வரப்போகுதுன்னு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோலம் எப்படி இருக்குதுன்னு. இது ஒரு சிம்பிளான அழகான பூக்கோலங்க. பார்க்குறக்கு அழகாக இருந்தது, அம்சமாக இருந்தது. உங்களுக்கு என்னோட இந்த ஈஸி கலர் கோலம் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னோட இல்லத்தரசி கோலம் சுவை சிக்ஸ் சேனலையும் பாருங்கள். அந்த ரெண்டு சேனலில் இருக்கிற வீடியோவும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த மூணு சேனலில் இருக்கிற வீடியோவும் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள், பிடிச்சதுன்னா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். அப்போ தாங்க எனக்கு என்னோடய கோலம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குதுன்னு தெரியும். சூப்பராக இருந்ததுங்க. ஒரு சிம்பிளான கோலம், பார்க்குறக்கு அழகாக அம்சமாக இருந்ததுங்க. Thank you, thank you for வாட்சிங்.